அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாசிகள் மற்றும் நரகவாசிகளின் நிலை குறித்து பின்வருமாறு கூறினார்கள். நரகவாசிகளில் இறுதியாக நரகத்திலிருந்து வெளியேறுபவர் யார் என்பதையும், சொர்க்கவாசிகளில் இறுதியாக சொர்க்கத்தில் நுழைபவர் யார் என்பதையும் நான் நன்கறிவேன். நரகத்திலிருந்து தவழ்ந்தபடி வெளியேறுகின்ற ஒரு மனிதரே அவர். அவரிடம் அல்லாஹ், நீ போய் சொர்க்கத்தில் நுழைந்து கொள் என்பான். அவர் சொர்க்கத்திற்கு செல்வார். அது நிரம்பி இருப்பதை போன்று அவருக்கு தோன்றும். உடனே அவர் திரும்பி வந்து, என் இறைவா, அது நிரம்பி இருக்க கண்டேன் என்று கூறுவார். அதற்கு அல்லாஹ், நீ சென்று சொர்க்கத்தில் நுழைந்து கொள் என்று மீண்டும் சொல்வான். அவர் சொர்க்கத்திற்கு செல்வார். அது நிரம்பி இருப்பதை போன்று அவருக்கு தோன்றும். ஆகவே அவர் திரும்பி வந்து, என் இறைவா, அது நிரம்பியிருக்க கண்டேன் என்று கூறுவார். அதற்கு அவன், நீ சென்று சொர்க்கத்தில் நுழைந்து கொள், ஏனெனில் உலகம் மற்றும் அதை போன்ற பத்து மடங்கு அல்லது உலகத்தை போன்று பத்து மடங்கு இடம் சொர்க்கத்தில் உனக்கு உண்டு என்று சொல்லுவான். அதற்கு அவர், அரசனாகிய நீ என்னை பரிகாசம் செய்கிறாயா அல்லது என்னை நகைக்கின்றாயா என்று கேட்டார். இதை கூறியபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் கடவாய் பற்கள் தெரிய சிரித்ததை நான் பார்த்தேன். ஆதாரம் புகாரி ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று. அஸ்ஸலாமு அலைக்கும்.